ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டு வேகமாக போறாரு. நம்ம முதல்ல நம்ம கமான் ரெட் டிராகன் டீம் நம்ம தான் வந்து ஓவர்டேக் பண்ணி நம்ம தான் ஜெயிக்கிறோம். ஓகே, இன்னும் ப்ரோ வந்து கவாசகி நிஞ்சா சுட்டு வர வச்சிருக்கும்போது சல்லுன்னு வந்து கிராஸ் ஆகி போயிட்டாரு. மங்காத்தால அஜித் வந்து சொல்லுன்னு போவார், அதே மாதிரி இருக்குதுங்க. என்ன டப்புன்னு நின்ட்டாரு. ஓகே தான் சான்ஸ், நம்ம அப்படியே ஓவர்டேக் அடிச்சுன்னு போயிடுவோம். எங்க வராருங்க வராருங்க கிட்ட வராருங்க கிட்ட வராருங்க. ஐயோ டேய் பிக்கப் குர்றா, ஏன்டா நிக்கிற ஜெயகுரு, வேகமா ஓட்டுறா டேய், ஆக்சிடென்ட் குர்றா. எழுபத்தி ஒன்று எழுபது இன்னும் கம்மியாகுது. ஐயோ இந்த கேம் பஸ்ஸுக்கு என்ன ஒரு எது எதுக்கோ அப்டேட் தராங்க, இந்த கேம் பஸ்ஸுக்கும் ஒரு அப்டேட் தந்தா எப்படி இருக்கும்? சபா சபா சபா. ஓகேங்க, நம்ம இப்போ வந்து அடுத்த மேப் போயிட்டோம். இதுவும் வந்து மோஸ்ட் நம்ம முடிச்சுக்கிற மாரிலாம் இல்லை. பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அந்த ப்ளூ கலரில் காட்டும், அதில் வந்து நம்ம பஸ்ஸை நிப்பாட்டோம்னா அதோட கேம் வந்து முடிஞ்சிடுங்க. அதேமாரி தான் இந்த மல்டிபிளேயர் மோட்லேயும் அதேமாரி தான் தந்துக்கிறாங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து ஹில்ஸில் வந்துக்கிறோம். வியூ சும்மா பயங்கரமாக இருக்குது, அதான் நல்லா இருக்குது. அது என்னன்னே தெரியல நமக்கு, அந்த இது போக மாட்டேங்குது. இன்னொரு ப்ரோ ஒன்று முன்னாடி போயின்னுக்கிறாருங்க. நாம தானே அந்த மேப்பில் வந்து முன்னே ஃபஸ்ட்டு வந்து மேப்பை கிராஸ் பண்ணோம். ஐயோ முதல்ல நம்ம போய் மே ப்ரோவை வந்து.